மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் விருப்ப ஓய்வு திட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மாஞ்சோலை எஸ்டேட் பகுதி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக அறிவிக்கப்பட்டதும் தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வு திட்டத்தை அறிவித்த PPTC நிறுவனம் அவர்களுக்கு இழப்பீடு வழங்க தொடங்கியது. இதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளில் தமிழக அரசின் டான்டீ தேயிலை தோட்டக் கழகம் எஸ்டேட்டை எடுத்து நடத்த உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் புலம்பெயர்ந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தொடர்ந்து வனப்பகுதியில் வசிக்க முடியாது என தமிழக அரசு தெரிவித்தது. அதுபோக நஷ்டத்தில் இயங்குவதால் தேயிலை தோட்டத்தை அரசின் டான்டீ நிறுவனம் கையகப்படுத்துவது சாத்தியமில்லை எனவும், கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் வீடுகள் உள்ளிட்ட சலுகைகளும் தொழிலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது எனவும் அரசு தரப்பு தெரிவித்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டு தீர்ப்பை ஒத்திவைத்திருந்த நீதிமன்றம் தொழிலாளர்களின் விருப்ப ஓய்வு திட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை தள்ளுபடி செய்வதாக உத்தரவிட்டுள்ளது. அரசு தெரிவித்துள்ள அனைத்து சலுகைகளையும் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ள நீதிமன்றம் மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் தள்ளுபடி செய்தது. மாஞ்சோலை விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு ஏமாற்றம் அளிப்பதாக தெரிவித்த கிராம மக்கள், அரசாங்கம் தங்களுக்காக எதுவும் செய்யவில்லை, மேல்முறையீடு செய்வோம், செத்தாலும் மலையை விட்டு கீழே இறங்க மாட்டோம் என கண்ணீரோடு ஆதங்கம் தெரிவித்தனர்.
நாங்கள் எங்களுக்கு தீர்ப்பு வந்து நல்ல தீர்ப்பாக வரணும்னு எதிர்பார்த்தோம். நல்ல தீர்ப்பு வரல. ஒத்தையில் ஒரு பொம்பளை இப்போ மதுரைக்கு அங்கேயும் மெட்ராஸுக்கு அலைஞ்சுன்னு பிரயோஜனம் இல்லை. நாங்கள் அலைஞ்சதுக்கு எந்த கூலியுமே கிடையாது. எங்களுக்கு இந்த தீர்ப்பு வந்து சரியான தீர்ப்பாகவே இல்லை. எல்லோரும் மன உடைச்சல். இன்றைக்கி ஃபுல்லாக அங்கே போயிட்டு வந்து பார்த்த மக்கள் எல்லோரும் அங்கே எஸ்டேட்டில் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. அதே மறுபடியும் நாங்கள் மனு தாக்கல் பண்ணுவோம். எங்களுக்கு நல்ல தீர்ப்பு வராத வரைக்கும் எஸ்டேட்டை விட்டு இறங்க போகிறதே கிடையாது. வாழ்ந்தாலும் செத்தாலும் நாங்கள் எஸ்டேட்லேயே செத்துக்கிடுதோம். எங்களுக்கு கவர்மெண்ட் ஒன்றும் செய்யாட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் அங்கேயே தான் இருப்போம். தமிழ்நாடு எங்களுக்கு என்ன உறவு இது பண்ணியிருக்கு, இது வரைக்கும் எங்களுக்கு எந்த சலுகையுமே கிடையாது. எஸ்டேட்டு இருக்கானே தெரியாது. இப்போ இந்த கேஸ் நான் இது போய் தான் தெரியும் எஸ்டேட்டை பூட்டினதுக்கப்புறம்.
எதிர்ப்பான தீர்ப்பாக இருக்குது. இது வந்து என்னென்னா, அரசுக்கு வந்து எங்களுக்கு மேலே கொஞ்சம் கூட ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல் தெரிகிறது. வீட்டு மனை பட்டா வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. பசுமை வீடு வந்து இந்தியாவில் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அது அல்லாமல் தோட்ட தொழிலாளிக்கு நாங்கள் 100 வருஷம் வாழ்ந்ததுக்காண்ட எங்கள் எந்த அறிகுறியும் கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் எங்களுக்காண்டி குரல் கொடுக்கல. குரல் கொடுக்காத காரணம் ஒரே காரணம் கேட்டிங்கன்னா, மாஞ்சோலை பகுதியில் 99% எஸ்சி மக்கள் இருக்கிறதுனால தான் இந்த அரசியல் கட்சிகள் குரல் கொடுக்கல. ஒரு அரசு அதிகாரிகள் வந்து ஒரு மினிஸ்டர் வந்து இதுவரையே பார்த்த சரித்திரம் கிடையாது. இந்த 8 மாதம் ஆச்சு. இன்றைக்கி ஒரு தண்ணி ஒரு தெருவில் தண்ணி போயிட்டுனா உடனே மினிஸ்டர் போகிறாங்க. 8 மாதம் மக்கள் பட்டினி பசிமை கிடக்காங்க, வேலை பாட்டு இல்லாமல் எந்த பெனிஃபிட் இல்லாமல் இருக்கிறாங்க. இதுவரைய ஒரு அமைச்சர் வந்து இந்த மக்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, உங்கள் கஷ்டம் என்னம்மா இன்னும் கேட்டதே கிடையாது. தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் சார். நாங்கள் மேலே முறையீடு பண்ணோம். நாங்கள் எஸ்டேட்டை விட்டு நாங்கள் கீழே இறங்க மாட்டோம் சார். என்ன வந்தாலும் சரி தான், எங்கள் உயிரே போனாலும் எஸ்டேட்லேயே போவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.